ஆகையினாலே கலாத்திய சபை அங்கு பெருகுகிறது, ஆசீர்வதிக்கப்படுகிறது. அப்போ தொடர்ந்து கலாத்திய சபைக்கு அவர் கடிதத்தை எழுதும் பொழுது அதிக ஆழமான ஒரு வித்தியாசங்களை கொண்டு வருகிறார். நியாயப்பிரமாணம்னா என்ன, புதிய உடன்படிக்கைனா என்ன, பழைய உடன்படிக்கைனா என்ன, அதில் என்னென்ன நிறைவேறுதல்கள் முடிந்தது, இயேசு கிறிஸ்து என்னென்ன கொண்டு வந்தார், சகல டீட்டெயில்ஸையும், ஏன்னா அவங்க குழம்பிடக்கூடாது என்பதற்காக ஒரு நன்றாக பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் அவர் ஒரு பெரிய ஒரு விளக்கத்தோடு கூட அந்த கடிதத்தை அவர்களுக்கு எழுதுகிறார். அப்போ சொல்றாரு, நான் மனுஷனை பிரியப்படுத்தணுமா, நான் தேவனை பிரியப்படுத்தணுமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு ஊழியங்கள், ஊழியக்காரர்கள் யாரை பிரியப்படுத்த ஊழியம் செய்கிறார்கள் என்பதை நீங்கள் இருதயத்திற்குள் புரிந்து கொண்டு தேவ சமூகத்தில் வைத்து நீங்கள் நிதானிக்க வேண்டும். யாரையும் குறை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவரவர்களுக்கு தெரிந்ததை நானும் தேவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு டிரான்சிஷன் வரும் பொழுது, ஏதாவது ஒரு புதிய காரியங்களை சொல்லித் தரும் பொழுது, புதிய காரியங்களுக்குள் பிரவேசிக்கும் பொழுது நாம் நிதானித்து அநேக வருடங்கள் பொறுமையாக இருந்து தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். உடனுக்குடன் நம்மாலே பேதுருவோடு இருந்திருக்கிறோம் என்று வையுங்கள். எப்படி பவுலை நாம் ஏற்றுக்கொண்டிருந்திருப்போம்? எந்த நீதிக்குள்ளாக நாம் ஒத்துக்கொண்டிருப்போமா பவுலை? அப்ப அந்த இடத்தில் நாம் 3 வருடங்கள் 4 வருடங்கள் காத்து கொண்டிருந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் கற்று அவர் வந்து எல்லாருக்கும் அதை சொல்லிக் கொடுத்து அநேக சபைகள் எழும்பும் பொழுது தேவ ரகசியம் அந்த இடத்துல அந்தந்த காலகட்டங்களிலே வெளிப்படுகிறது. ஸோ அப்படிதான் இந்த பீரியட்ல கூட கடைசி காலத்தின் செய்திகள் கூட நீங்கள் எல்லா செய்திகளும் கேளுங்கள், ஆனால் நிதானித்துக் கொள்ளுங்கள். அவசரப்படாதீங்க, எதையுமே அவசரப்படாதீங்க, எதையுமே ஒரு முடிவும் கட்டிடாதீங்க. தேவனுடைய சமூகத்தில் வைத்து உங்களுடைய வேதத்தில் உங்களுடைய ஓட்டத்தில் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக ஓடுங்கள். அதுதான் உங்களை நித்தியத்துக்கு கொண்டு போகும். ஏனென்றால் இந்த மாறுபாடான தன்மைகள் எல்லாம் தேவ சமூகத்திலிருந்து வந்ததா, மனுஷனுடைய சுயத்திலிருந்து வந்ததா, அல்லது சத்ருவினிடத்திலிருந்து வந்ததா என்று நிதானிக்க வேண்டும். எல்லாமே சத்ரு கொண்டு வருகிறது அல்ல, எல்லாமே மனுஷனும் செய்கிறதல்ல.
எல்லாமே தேவனும் செய்கிறதும் அல்ல. ஆகையினாலே இது எந்த மூன்று நிலைகளிலே உலகமானது இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று நிலைகளையும் நாம் தான் நிதானித்து கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒத்தாசையோடு இந்த மாறுதல்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் தான் நமக்கு தெரியும், இது வேசித்தனத்துக்கென்று புரட்டப்படுகிறதா அல்லது மனுஷரையா அல்லது தேவனையா, யாரை நாடி போதிக்கிறேன், மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே. அப்போ இந்த இடத்தை பவுல் தன்னை வெளிப்படுத்தும் பொழுது மிகவும் தாழ்மையோடும் உண்மையோடும் நிதானித்து, இது ஒரு அவசரப்படவே இல்லை. அவர் சபைக்கு ஊழியம் செய்து சபையை ஸ்தாபித்ததுக்கு பின்பதாக அவர் லெட்டர் எழுதுறார். இவைகளெல்லாம் கடிதம் மூலமா அடிக்கடி போய் சொல்ல முடியாத காரியங்களை எல்லாம் போக முடியாது. இப்ப இந்த காலத்து மாதிரி இல்லை, அந்த காலத்துல எவ்வளவு பிரயாணங்கள் கஷ்டம், கம்யூனிகேஷன் கஷ்டம். அப்ப இவைகளை அவர் கடிதத்தின் மூலமாக எழுதி வைக்கிறார். இப்போ எபிரேயர்ல 7வது அதிகாரத்துல பாருங்க, இங்க இயேசு கிறிஸ்துவ குறித்தே சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், என்ன அவருடைய அழைப்பு. எபிரேயர் 7வது அதிகாரம் 12வது வசனத்திலே, ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட்டிருக்க வேண்டுமே. இப்ப இயேசு கிறிஸ்து வராரு, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டு கிருபையின் பிரமாணத்தை கொண்டு வரார், புதிய ஆசாரியத்துவத்தை கொண்டு வரார். அப்ப இயேசு கிறிஸ்து ஒரிஜினலா எந்த ஆசாரியத்துவத்துல பிறக்கிறாருன்னா, இவர் யூதா கோத்திரத்துல பிறக்கிறவர். யார் இந்த ஆசாரியன்? லேவியர் கோத்திரத்துல வர்றவங்க தான் ஆசாரியனா இருக்க முடியும். அதுவும் ஆரோனால் அழைக்கப்பட்டு ஆரோனுடைய குடும்பத்துல வந்தவர் தான் ஆசாரியரோ பிரதான ஆசாரியரோ இருக்க முடியும். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்துல ராஜ கோத்திரத்துல பிறந்துட்டு இப்ப இவர் என்ன சொல்றாரு, பிரதான ஆசாரியராக இருப்பேன். அப்போ இவர் கான்ட்ரடிக்ட் பண்றாரு இவரே. அப்ப இவரை எப்படி ஏற்றுக்கொள்கிறது என்ற ஒரு கேள்வி வேதபாரகர்களுக்கு வரும், இஸ்ரவேலர்களுக்கு வரும், கோத்திரங்களுக்கு, யூதா கோத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு வரும். இப்ப இவரை ராஜாவா ஏற்றுக்கொள்வாங்களா, ஆசாரியரா ஏற்றுக்கொள்வார்? இவர் ராஜாவுமாக தன்னை வெளிப்படுத்துகிறார், ஆசாரியராகவும் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ இவைகளை நாம் இன்றைக்கு எல்லா காலகட்டங்கள் கடந்து புரிந்து கொள்ளுவோம். ஆனால் அந்த காலகட்டத்திலே அவரை ஏற்றுக்கொள்வோமா? அப்ப இது எவ்வாறு சாத்தியம்? இந்த இடத்துல தேவன் ஒவ்வொரு காரியங்களை மாற்றும் பொழுது இன்றைக்கு அநேகர் பணத்துக்காக அநேக ஊழியர்கள் அல்லது தங்களுடைய குறைகளை மறைத்து கொள்வதற்காக வேறு ஒரு காரியங்களை பேசுவது, ஆகையினாலே இவர்களை ஒருவரை ஒருவர் நாம் குறை கூறுவது அல்லது ஒருவருடைய பலவீனங்களை மேன்மைப்படுத்துவது, இவைகள் எல்லாமே தேவ சமூகத்தில் வைக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான குணங்களாகும். நாம் யாரை குறித்து பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எங்கு பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், நாம் என்னவாக நம்மை வெளிக்காட்டுகிறோம், இவைகள் எல்லாமே இந்த காம விகாரத்தோடு சேர்ந்தது. நம்முடைய பிரசன்டேஷன், நம்முடைய வெளிப்படுத்துதல், நம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் அனுபவித்து அதை கையாண்டு அதை வெளியரங்கமாக கொண்டு வருவது, அவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துவது, இதை எந்த விதத்தில் சேதப்படுத்தினாலும் அது காமத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த வேத வாக்கியங்களிலே பார்க்கிறோம். தேவனை அவர் நடத்துகிற வழியிலே நாம் புரிந்து கொள்ளுவதற்கு படிப்பு அறிவு பெரியதல்ல, வேதம் நமக்கு முக்கியம், ஜெபம் முக்கியம், அவரோடு கூட இருக்கிற ஐக்கியம் முக்கியம். அந்த இடத்திலே நம்முடைய குணாதிசயம், ஆவியின் கனியாகிய நீடிய பொறுமையும் நீடிய சாந்தமும் வெளிப்பட வேண்டும். தேவன் பேரிலே அன்பு மாத்திரமல்ல, எபேசியர்ல சொல்லப்பட்டது போல சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் இன்னதென்று அறிந்து உள்ளான மனுஷனிலே நாம் வல்லமையாய் பலப்பட வேண்டும். விசுவாசத்தினாலே கிறிஸ்து எனக்குள் வாசமாயிருக்க வேண்டும். நான் அன்பிலே வேரூன்றி நிலை பெற வேண்டும். இது தேவனுடைய அந்த ஐக்கியத்தினுடைய உறவுல நாம் நின்றிருந்து சகல பொறுமையோடும் சகல ஞானத்தோடும் சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை நாம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், இருந்தே ஆக வேண்டும். தேவனை மறுதலிக்கிறது என்பது ஏதோ எனக்கு இயேசு கிறிஸ்து தெரியாது என்பது சொல்றதல்ல. இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டிய விதத்தில் அறிவிக்காததும் நம்முடைய தவறே, மறுதலிக்கிற தன்மையே. இது ஒரு நம்முடைய அனுபவத்தை நாம் அதிகமாக நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வேத வாக்கியங்களின் அனுபவம், வசனத்தை நாம் படிப்பதிலேயும் அதை நாம் ஏற்றுக்கொள்வதிலேயும் அதை புரிந்து கொள்ளுவதிலேயும் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலேயும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுவதிலேயும் மிக கவனம் தேவையாக இருக்கிறது. இதுதான் யூதா இதை எழுதி உணர்த்துவது மிக அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் இது பரிசுத்தவான்களுக்கு எழுதப்படுகிறது. இது இப்படிப்பட்டதான பாவங்கள், இப்படிப்பட்டதான காமங்கள் அல்லது புரட்டுதல்கள் அல்லது மீறுதல்கள். பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிற தன்மை எங்க வருது? யாருக்கு வருது? பரிசுத்தவான்களிடத்தில் வருகிறது. அப்போ அவருடைய குணாதிசயத்தை, அவர் எதற்காக அந்த சுவிசேஷத்தை இப்ப பவுல் சொல்றாரு, சுவிசேஷம் கிறிஸ்து இயேசுவினாலே நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலிலே அவர் மரித்தார்னா நீங்களும் அவரோடு மரித்தீர்கள், அவர் அடக்கம் பண்ணப்பட்டால் நீங்களும் அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்றால் நீங்களும் அவரோடு கூட உயிர்த்தெழுந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் அவருடைய நாமம் அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இதை விசுவாசித்தால் தான் இது பேலன்ஸ் செய்யும். அதுதான் வசனம் சொல்லுகிறது. பவுல் தான் எழுதுகிறார். அதை விசுவாசிக்கவில்லை என்றால் அது பலன் செய்யாது. உங்களுக்குள் அது பலன் செய்யாது. உங்களுக்குள்ளே இந்த வார்த்தை, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை வேலை செய்ய வேண்டும், கிரியை செய்ய வேண்டும், பலன் செய்ய வேண்டும் என்றால் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த சுவிசேஷம் புறஜாதிகளுக்கு கடந்து வரும் பொழுது புறஜாதிகளும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக ஆபிரகாமுக்கு சொந்தக்காரர்களாகிறார்கள், ஆபிரகாமுடைய புத்திரராகுகிறார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக யூதராகிறார்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிறார்கள். இதை யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்ரவேலர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இவர்கள் வழி போனவர்கள், தவறான உபதேசத்தை கொடுக்கிறார்கள் என்று. ஆனால் இன்றைக்கு நமக்கு புரிகிறது, நம்மாலே இதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் இது பரிசுத்த ஆவியானவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறபடினாலே இந்த வேத வாக்கியங்கள் நமக்குள் பலன் செய்கிறது. அப்ப இதை பொறுமையோடு, இதை காலகட்டங்கள் மாறி வரும் பொழுது நாம் அதிக அனுபவங்களிலே தேவனிடத்திலிருந்து நாம் பதிலை பெற்று அவருடைய உணர்த்துதலினாலே இந்த ரகசியங்களை புரிந்து கொள்ளுகிறோம். இதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம், இதை ஏற்றுக்கொள்ளுகிறோம், இதை விசுவாசிக்கிறோம். நானும் இயேசு கிறிஸ்துவோடு மரித்தேன், நானும் இயேசு கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட்டேன், இயேசு கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிறேன். ஆகையினாலே நான் இப்பொழுது மரித்தாலும் என்னுடைய சரீரம் டெம்பரரியாக தான் மரிக்குது, நான் திரும்ப உயிர்த்தெழுவேன். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம், இந்த அன்பு எனக்குள்ளே இன்றைக்கு கிரியை செய்கிறது.
இன்றைக்கு எனக்குள்ளே இது கிரியை செய்யும் பொழுது நான் தேவ பலனை பெற்று என் தேவனுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாக சுதந்திரவாளியாக நான் பிரவேசிக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட மேன்மையான எண்ணங்களுக்குள்ளே நாம் பிரவேசிக்கிறது எதினாலே என்றால், இந்த வசனங்கள் நமக்குள்ளே கிரியை செய்கிறதுனாலே, இந்த உபதேசங்கள் நமக்குள்ளே பலனை செய்கிறதுனாலே. இதற்கு விரோதமாக வேறு ஒரு சட்டத்திட்டங்களோ வேறு ஒரு சடங்காச்சாரங்களோ வருமே என்றால் இந்த பரிசுத்த குலைச்சல் உண்டாக வேண்டியதாக மாறிவிடுகிறது. இல்லை என்றால் பக்தி அற்ற தன்மை வருகிறது. இவர்கள் பக்தி உள்ளவர்களைப் போல வந்து பக்தியற்ற தன்மைகளுக்குள்ளே நம்மை நடத்தி விடுவார்கள் என்றால் நாம் வழி விலகி போகிறவர்களாக மாறுவோம். அந்த உபதேசம் தவறான உபதேசமாக மாறிவிடுகிறது. ஸோ நம்முடைய கனிகள், கனிகள் என்றால் ஏதோ ஆத்தும ஆதாயம் பண்ணுவதல்ல, நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறதான குணங்கள், அதுதான் சகலவித நற்கனிகள். என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய கிரியைகள், என்னுடைய வார்த்தைகள் செப்பனிடப்பட்டு தெய்வீக தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். மற்றவர்களை அது ஆற்றக்கூடியதாக, தேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நித்திய ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரவாளிகளாக நம்மை மாற்ற வேண்டும். இதுதான் நம்முடைய ஓட்டம். இன்னைக்கு இருக்கிற இந்த ஷார்ட் லைஃப்ல நாம் அச்சீவ் பண்ண வேண்டிய கோல் என்ன? நித்தியத்துக்குள்ள என்ட்ராகணும். நித்தியத்துக்குள்ள என்ட்ராகி அதனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நித்திய நித்தியமாக வாழ்வதற்கு இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு குவாலிஃபிகேஷன் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை குவாலிஃபை பண்றது யாரு? தேவன். தேவன் என்னை குவாலிஃபை பண்ணுகிறார் என்றால், செய்கிறார் என்றால், அதுக்கு அத்தாட்சி என்றால் அந்த வசனங்களின்படி நான் நடக்க வேண்டும். தேவனுடைய வழி நடத்துதலின்படி நான் நடக்க வேண்டும். பக்தியற்ற தன்மை எனக்குள்ளே வரக்கூடாது. அதுதான் மிக மிக முக்கியமாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்று வாழ்வது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையிலே வாழ்வது என்பது பக்தியுள்ள வாழ்க்கை. அவபக்தியோ பக்தி இல்லாமல் வாழ்வதோ தவறு. அதுதான் பக்தியற்றவர்களாய் சிலர் பக்க வழியாய் நுழைகிறார்கள். இவைகளை குறித்து நாம் எச்சரிக்கையாயிருந்து காமத்துக்கு வேதம் கிருபை புரட்டப்படாமல் இருப்பதற்கு நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருந்து இந்த வேத வாக்கியங்களின் படி ஆக்கினையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டவர்களாக தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு போகக்கூடியவர்களாக நம்மை ஒப்பு கொடுக்க தேவன் கிருபை பாராட்டி இருக்கும் பொழுது அந்த ஓட்டத்திலே உண்மையாய் ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய கீழ்ப்படிதலையும் தேவன் பார்க்கிறார்.
பலர் பக்க வழியாய் நுழைந்து தவறாக சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் ஓடுகிறவர்களாய் நாம் இல்லாமல், வேத வாக்கியங்களின்படியே என்னை நான் ஒப்பு கொடுத்து நடப்பேன். ஸோ வேத வசனங்களை நான் படித்து என்னுடைய அனுபவமாக நான் தனியாக உட்கார்ந்து, யார் சொல்லுவதினாலே அல்ல, எனக்கு பர்சனலா தனிப்பட்ட ஒரு உறவு தேவனோடு வைத்து இந்த கிறிஸ்தவ ஓட்டத்தை நான் ஓடுவேன். இந்த ஓட்டமானது ஜெயமாக எனக்கு முடியும். தேவன் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உள்ளாக இருந்து என்னை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறார். அப்படி நடத்தப்படும் பொழுது எனக்கு உள்ளாக இருக்கிறவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எனக்கு திருவுளம் பற்றுவார். நான் அந்த ஓட்டத்திலே பக்தி உள்ளவளாய், தேவனுக்கு உகந்த காணிக்கையாய், தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் என்னை வழி நடத்துகிற தேவனுக்கு சகலவற்றிலும் கீழ்ப்படிந்து என்ன மாறுதல்களை தேவன் உண்டு பண்ணினாலும் தேவனால் உண்டாக்கப்பட்ட மாறுதலுக்கு நான் கீழ்ப்படிவேன். தேவனால் உண்டாக்கப்பட்ட மாறுதல்களுக்கு நான் சாட்சியாய் நிற்பேன். இதுதான் தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளுகிறதான ஒரு அத்தாட்சி, ஒரு அதிகாரம். உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்தாவியானவர் உங்களை சகல சத்தியத்தில் நிச்சயமாக நடத்துவார். அப்படி நடத்தும் பொழுது முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் இந்த விசுவாச ஓட்டத்திலே ஓடுவோம். யூதா நம்மை எச்சரித்தது போல அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக சகலவற்றையும் நிதானித்து பார்த்து கொள்ளுவோம். அவபக்தியோ பக்தியற்ற தன்மையோ என்னை ஜெயிக்க நான் விடமாட்டேன். தேவனுடைய உகந்த பார்வையிலே அவருடைய நன்மையான சித்தம், அவருக்கு பிரியமான சித்தம், அவருக்கு பரிபூரண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்னிடத்திலே வெளிப்படும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.